இப்ப ஹீரோ வந்து ஹீரோயினிய பார்க்க ரெஸ்ட் ரூமுக்கு போக ஹீரோயினி வந்து பிரெக்னன்சி டெஸ்ட் செக் பண்ணி பாக்குறா. அதுல அவ பிரெக்னண்டா இருக்கான்னு தெரிஞ்ச உடனே என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்கா. அப்ப ஹீரோ வந்து கதவை தட்டினோன்னா பயத்துல அந்த கிட்ட கீழே போட்டுறா. வேகமா போய் கதவை திறந்த உடனே ஹீரோயினியோட அழகுல ஹீரோ மயங்கிடுறான். என்ன நீ புது ட்ரெஸ் எல்லாம் போட்டிருக்க, ரொம்ப காசு அதிகமோ அப்படின்னு இவன் கேட்க தாத்தா வந்து திட்டுறாரு, அப்படியெல்லாம் சொல்லாதடா, அவளுக்கு இன்னைக்கு ஸ்கூல் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்ற மாதிரி. ஹீரோயினி சொல்றா, எப்ப பார்த்தாலும் உங்களுக்கு இதான் நினைப்பு, நான் கிளம்புறேன் ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு அவ ஸ்கூலுக்கு கிளம்பிடுறா. ஹீரோயினி அந்த பக்கம் கிளம்புனோன்னு இந்த பக்கம் தாத்தாவும் பேரனும் ஆளுக்கு ஒரு பக்கம் முறைச்சிக்கிட்டு உக்காந்துடுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் அந்த பொண்ணும் வேணாம் வேணும்னு சண்டை போட்டுட்டு இருக்கையில வேலைக்கார பொண்ணு வந்து அந்த பொண்ணு பிரெக்னண்டா இருக்காங்கிற கிட்ட எடுத்துட்டு வந்து காமிப்பாங்க. தாத்தாவுக்கு ரொம்பவே சந்தோஷமானா கூட ஹீரோ வந்து ஹீரோயினி காசுக்காக தான் வந்திருக்கா அப்படின்ற மாதிரி நினைச்சுக்கிட்டு சந்தோஷப்பட மாட்டான். இப்ப ஸ்கூல்ல வந்து வில்லி வந்துட்டு இருப்பா. ஸ்கூல்ல இருக்க எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்குமே கிஃப்ட் வாங்கிட்டு வந்து கொடுப்பா. எல்லாருமே வில்லி பக்கம் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கையில ஹீரோயினி இப்ப ஒரு பணக்கார கார்ல வர்றா. இதை பாக்குற எல்லாரும் உன்னை விட இவ பணக்காரியோ அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கையில வில்லிக்கு செம காண்டாயி என்னை விட பணக்காரியா அப்படின்னு ஹீரோயினிக்கு ஒரு அறைய விட்டுருவா. ஹீரோயினி செம ஷாக் ஆயிருவா. ஏன் இப்படி எல்லாம் பண்றீங்கன்னு கேட்டா கூட அவங்க யாருமே காதுல வாங்காம ஹீரோயினிய போட்டு அடி அடின்னு அடிச்சு, இந்த ட்ரெஸ் எல்லாம் ஏதுடி, நீ சாப்பாட்டுக்கே வழி இல்லாத குடும்பத்துல இருந்து வந்தவ எப்படி இதெல்லாம் கிடைச்சிச்சு அப்படின்னு அவளை போட்டு அடி அடின்னு அடிச்சு கொடுமை பண்ணி ரொம்பவே கஷ்டப்படுத்துவாங்க. அந்த டைம்ல தான் ஹீரோயினி வந்து ஹீரோவுக்கு கால் பண்ணுவா. ஹீரோ அப்படியே பொறுமையா அட்டன் பண்ணி பேச ஹீரோயினி ப்ளீஸ் அங்கிள் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்ற வார்த்தை மட்டும் தான் கேட்கும். அதுக்குள்ள வில்லி அடிச்சு போனை கீழே தள்ளி விட்டுருவா. ஹீரோ வந்து ஷாக்கிங்கா இருக்க டைம்ல பிஏ வந்து சொல்லுவான், சார் அன்னைக்கு அவங்க மேடம் வந்து 40 மில்லியன்லாம் பணம் கேட்கல, 4000 ரூபாய் டியூஷன் ஃபீஸ் கட்ட தான் சார் கேட்டாங்க அப்படின்னு சொன்னோன்னா ஹீரோவுக்கு ரொம்பவே கஷ்டமாயிடும். ஹீரோயினியை காப்பாத்துறதுக்காக வேகமா கிளம்பிடுவான். அவன் வர்றதுக்குள்ளேயே வில்லி வந்து ஹீரோயினியை ரொம்ப அடி அடின்னு அடிச்சு அவ மேரேஜ் சர்டிபிகேட் எல்லாம் பார்த்து கிழவனை கல்யாணம் பண்ணிருக்கியான்னு கிண்டல் பண்ணி அவளோட சர்டிபிகேட் ஃபுல்லா கிழிச்சு போட்டுருவா. ஹீரோயினி ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருப்பா. கடைசியா அடிக்கிற டைம்ல தான் ஹீரோ வந்து நிறுத்துங்கடா அப்படின்னு சொல்லிட்டு வருவான். அப்படியே டீச்சர்ஸ் எல்லாம் பவி பவி பேசுவாங்க, சார் வாங்க சார் வணக்கம் சார் அப்படின்னு சொல்லிட்டு. ஹீரோ கேப்பா யார் இப்படி எல்லாம் பண்ணது அப்படின்னு. இவங்க தான் பண்ணாங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனேயே ஹீரோவோட ஆளுங்க கிட்ட எல்லாம் சொல்லி அந்த வில்லி கேங்கையே பிடிக்க சொல்லி அடிக்க சொல்லிடுவான். இப்ப ஹீரோ வந்து ஹீரோயினிய தோல்ல சாட்சி வச்சுக்கிட்டு உனக்கு எதுவும் பிரச்சனை இல்லையா அப்படின்னு கேக்குறப்ப ஹீரோயினி இல்ல அங்கிள் நான் நல்லா இருக்கேன்னு சொல்ல வருவா. அதுக்குள்ள அவளுக்கு ப்ளீட் ஆக ஆரம்பிச்சு மயக்கம் போட்டுருவா. இப்ப வேக வேகமா ஹீரோயினிய ஹீரோ ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போறான். ஹீரோயினிய ரூம்ல வச்சு பாத்துட்டு இருக்க இல்ல ஹீரோ வெளியில உட்காந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கான், அவளை நம்ம நிறைய கொடுமைப்படுத்திட்டோம் அப்படின்ற மாதிரி. கொஞ்ச நேரத்திலேயே டாக்டர் வந்து வெளியில வர்றாங்க. அவுட் ஆஃப் டேஞ்சர், எந்த ஒரு பிரச்சனையும் இல்ல அப்படின்னு சொன்னோன்னதான் ஹீரோக்கு ரொம்பவே ஹாப்பியா இருக்கு. ஹீரோயினி ஒரு வழியா இப்ப வீட்டுக்கு வந்துடுறா. ஹீரோயினி குளிக்கிறதுக்கு சூப்பரா ரூம் எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்திருப்பாங்க. நமக்கு வந்த வாழ்க்கையை பாருடா அப்படின்னு ஹீரோயினி செமையா குளிச்சுக்கிட்டு இருப்பா. ரோஜா பூ மாலையெல்லாம் தூவிக்கிட்டு இருப்பாங்க. குளிச்சு முடிச்சிட்டு ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு நின்னுட்டு இருக்கையில ஹீரோ வந்து வந்துருவான். என்னாச்சு நீங்க எதுக்கு இந்த ரூமுக்கு வந்தீங்க அப்படின்னு அவ கேட்க இவன் சொல்லுவான் இது என்னோட ரூம் அப்படின்ட்டு. ஓகே நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு அவ கிளம்பையில காலு ஸ்லிப் ஆகி ஹீரோ மேல விழுக ஹீரோ வந்து பெட்டில விழுந்துருவான். இப்ப ரெண்டு பேரும் பெட்ல விழுந்திருக்கையில ஹீரோ சொல்லுவான், நான் பண்ணதுதான் தப்பு, என்ன மன்னிச்சிரு, உன்னை நான் தப்பா புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்ல ஹீரோயினியும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லுவாளா. இப்ப ஹீரோ வந்து ஹீரோயினியை கிஸ் பண்ணலான்ட்டு போவான்.